ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். படித்ததில் சிரித்தது. ஒருவருக்கு வீட்டில் டெலிஃபோன் பில் அதிகமாக வந்தது. அவர் தன் மனைவியிடம் கூறினார், நான் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஃபோன் செய்ய அலுவலக ஃபோனையே பயன்படுத்துகிறேன். நான் நினைக்கிறேன் நீ தான் அதிகமாக பேசியிருக்கிற, அதான் இவ்வளோ பில் வந்திருக்கிறது என்றார். அதற்கு மனைவியோ, நானும் தான் வேலை செய்யும் இடத்திலே ஃபோன் பேசுகிறேன், நம் மகன் அவன் நண்பர்களிடம் பேசியதால் பில் அதிகரித்திருக்கலாம் என்றார். மகனோ, எனக்கும் நான் வேலை செய்யும் கம்பெனியில் ஃபோன் உண்டு, அதிலிருந்து தான் நான் ஃபோன் செய்கிறேன் என்றான். நம் வீட்டில் வேலை செய்யும் பெண் டெலிஃபோனை சுற்றி வருவதை பார்த்திருக்கிறேன் என்றான் மகன். வேலைக்காரியோ, என்னை எதற்காக திட்டுகிறீர்கள்? உங்களைப் போல நானும் வேலை செய்யும் இடத்திலிருந்து தான் என் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் போன் செய்கிறேன் என அவள் கூறியதும் அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். உங்களுக்கு வந்தா மட்டும் ரத்தம், இதே அடுத்தவனுக்கு வந்தா தக்காளி சட்னியா? Thank you friends. Hi friends, வணக்கம். படித்ததில் பிடித்தது. ஒரு நாள் சாவியை பார்த்து சுத்தியல் கேட்டது, உன்னை விட நான் வலிமையானவனாக இருக்கிறேன், ஆனாலும் ஒரு பூட்டை திறக்க நான் மிகவும் சிரமப்படுகிறேன். ஆனால் நீ சீக்கிரம் திறந்து விடுகிறாயே, அது எப்படி? அதற்கு சாவி சொன்னது, நீ என்னை விட பலசாலிதான், அதை நானும் ஒப்புக்கொள்கிறேன். பூட்டை திறக்க நீ அதன் தலையில் அடிக்கிறாய், ஆனால் நான் பூட்டின் இதயத்தை தொடுகிறேன் என்றதாம். இந்த உலகில் அன்பை விட பெரியது எதுவும் இல்லை. Thank you friends.